அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மகத்தான அருளால உணர்வாய் உன்னை என்று சொல்லப்படக்கூடிய கோடைக்கால பயிற்சி வகுப்பிலே நாமெல்லாம் கலந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான சில விஷயங்களை நாம் கற்றுக்கொண்டு இந்த 10 நாளும் முழுவதும் நம்முடைய பெற்றோரை விட்டு பிரிந்து, நம்முடைய உடன் பிறந்தவர்கள் சகோதரர்களை விட்டு பிரிந்து, நம்முடைய ஏரியா ஃப்ரெண்ட்ஸுங்க நண்பர்களை விட்டு பிரிந்து, சொந்த பந்தங்களை விட்டு பிரிந்து, முழுக்க முழுக்க இந்த 10 நாட்கள் நாம் வாழ்வியல் சார்ந்த பயிற்சிகளை நாம் கற்றுக்கொள்வதற்காக வேண்டி நம்ம வந்தோம். அப்ப இந்த 10 நாட்களிலே நீங்கள் கற்றுக்கொண்ட பாடத்தை வெறுமனே கத்துக்கிட்டா மட்டும் நாம போதாது, அதை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்தணும். சரிங்களா? அப்ப எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே அதை நாம் செயல்படுத்துகிறோமோ அப்பொழுதுதான் நாம் கற்றுக்கொண்டதனுடைய பலனை நாம் அடைய முடியும். பலனை அடைய முடியாம வெறுமனே கற்றுக்கொண்டு வருவது எந்த விதமான யூஸும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை விட்டும் அல்லாஹுடைய தூதர் அதிகமாக பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் கூட நிறைய சந்தர்ப்பங்கள்ல இந்த துவாவை கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. என்ன துவா? அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ. இறைவா, பயனற்ற கல்வியிடமிருந்து எனக்கு பாதுகாப்பு தா. ஒரு கல்வியை நாம் கற்பதால் அதனால் நமக்கு பலன் இருக்கணும். ஒரு கல்வியை குறித்து நாம் படிப்பதால் அதனால் நமக்கு பிற்காலத்துல அதனுடைய பலன்கள் நமக்கு இருக்கணும். பலனில்லாத கல்வியை கற்பதனால் எந்த விதமான யூஸும் கிடையாது. பலனில்லாத பாடத்தை படிப்பதை குறித்து எந்த விதமான பயனும் இல்லை. அப்ப நாம கற்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே நம்முடைய வாழ்க்கையில பயனுள்ளதாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்பதானே கரெக்டு. ஏன்னா இந்த 10 நாள் அழகா நீங்க வீட்டோட இருந்திருக்கலாம். அத்தாவா விட்டு பல பேர் பிரிஞ்சதே கிடையாது. முதன்முறையாக பிரிந்து வந்தவர்கள்லாம் இன்னைக்கு இருக்கிறாங்க. இப்ப எதுக்காக பிரிஞ்சு வந்திருக்கிறீங்க? எதுக்காக இந்த 10 நாள் தியாகம் பண்ணிருக்கிறீங்க? இந்த 10 நாள் பயிற்சி கொடுக்கப்பட்டதனுடைய அந்த பாடங்களெல்லாம் நீங்க படிச்சிருக்கிறீங்களே, எதுக்கு? அப்ப இந்த 10 நாளிலே நீங்க கற்றுக்கொண்ட பாடங்கள் நீங்கள் மீதம் வாழக்கூடிய மற்ற காலங்கள்ல அதை நீங்க செயல்முறைப்படுத்தணும்.
நீங்க எல்லாரும் அல்லாஹ்வுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்களே, ஞாபகம் இருக்குதா? எல்லாரும் அல்லாஹ்விடத்துல சில வாக்குறுதிகளை நீங்கள் கொடுத்தீங்க. நான் இது போன்று என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றிக்கொள்வேன், நான் என்னென்ன காரியங்களை நான் தொடர்ச்சியாக செய்வேன். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக நீங்கள் அல்லாஹ்வுக்கு செலுத்த வேண்டிய வணக்கங்கள்ல குறையில்லாமல் இன்னென்ன காரியங்கள் எல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு நீங்க எல்லா மக்களும் படிக்கக்கூடிய நேரத்துல அது ஒரு பயிற்சியாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அப்ப அந்த வாக்குறுதியை நாம சரியான முறையில நிறைவேற்றுவோமா இன்ஷா அல்லாஹ்? கண்டிப்பா நம்ம நிறைவேற்றணும். சரிங்களா? அப்ப அந்த வாக்குறுதியை நாம் நிறைவேற்றாமல் இங்கே நாம் பயின்ற பாடங்களை நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுத்தலன்னு வைங்களேன், இந்த 10 நாள்கள் நாம் பயன்படுத்தியது எல்லாமே வேஸ்டாக மாறிவிடும். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். இந்த 10 நாள் பயிற்சிக்காக வேண்டி யாரென்றே தெரியாமல் உதவி செய்தவர்களாம் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஒரு பயிற்சி நடத்துறோம் அப்படின்னா சும்மா இல்லை, 10 நாளைக்கு எல்லாருமே தங்க வைக்கணும், 3 வேளை சாப்பாடு செலவு இருக்குது, அவங்களுக்காக டீ செலவு இருக்குது, அவங்களுக்காக ஜூஸ் செலவுகள் இருக்குது, ஒரு பள்ளிவாசல் நடத்துவதற்காக வேண்டிய கரண்ட் பில்லு செலவு இருக்குது, ஆசிரியர்கள் தங்களுடைய வேலைகள் எல்லாம் விட்டுட்டு சம்பாத்தியத்தெல்லாம் விட்டுட்டு இங்க வரோம். அது இல்லாம தினம்தோறும் ஒவ்வொரு சிறப்பு ஆசிரியர்களை அழைத்து கொண்டு அவங்க அவங்களுடைய வேலையை விட்டுட்டு எல்லாருமே சேர்ந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு பொருளாதாரத்தை தியாகம் செய்து, அல்லது இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு அவ்வளவு பொருளாதாரத்தை வெளியில இருந்து மக்கள் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, படிக்கக்கூடிய நீங்கள் இதில் சொல்லித்தரக்கூடிய பாடங்களை உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்தணும். அதுக்காகத்தான் யாரென்றே தெரியாமல் அங்கங்கே உதவி செய்து உங்களை படிக்க வைக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? அப்ப நாங்க சின்ன வயசுல இருக்கும் பொழுதெல்லாம் இது மாதிரியான சூழல்லாம் நமக்கு கிடைக்கல. உங்களுடைய பெற்றோர்கள் எதுக்கு தெரியுமா வந்து சேர்ந்திருக்கிறாங்க? அவர்கள் சிறு வயசுல இருக்கக்கூடிய நேரத்துல இது போல மார்க்க கல்வியை கற்றுக் கொடுப்பதற்கு, வாழ்வியல் முறைகளை கற்றுக்கொள்வதற்கு இது போல ஒரு பாடத்திட்டமோ வகுப்போ பெரிய அளவுல எங்கேயுமே நடத்துனதாக நம்ம பார்க்கவே முடியாது. அப்ப எனக்கு நான் சிறுவனாக இருக்கக்கூடிய நேரத்துல எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல, ஆனா என்னுடைய பிள்ளைகள் அவர்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிரியாத உங்களை அனுப்பி வச்சிருக்கிறாங்கன்னா, அப்ப எந்த அளவுக்கு உங்கள் மீது உங்களுடைய பெற்றோர்கள் அன்பு வச்சிருக்கிறாங்க. உங்களை எந்த நேரத்திலையும் பிரிய மாட்டாங்க, எவ்வளவு கஷ்டத்திலையும் உங்களை விட மாட்டாங்க. ஆனா இந்த 10 நாள் உங்களை பார்க்காம சில மக்கள் போன் கூட பேசல. நம்ம முதல் நாள்ல நம்ம சொன்னதுனால கடைசி நாள் வரைக்கும் தன்னுடைய பிள்ளை இடத்துல போன் கூட பேசாம அப்படின்னு சில பெற்றோர்கள் இருக்கிறாங்க.
இந்த 10 நாள் அந்த பிரிவினுடைய காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இந்த 10 நாள்ல நல்ல முறையில கற்றுக்கொண்டு அதை உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் என்னுடைய பிள்ளைக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, அந்த வாய்ப்பை நான் என்னுடைய பிள்ளைக்கு தரணும் அப்படின்னு சொல்லி உங்களை பிரிந்து இந்த 10 நாளுக்கு உங்களை அனுப்பியிருக்கிறாங்க. இது சாதாரண தியாகம் கிடையாது, சாதாரண விஷயமும் கிடையாது. யாருன்றே தெரியாம எல்லாருமே உங்களுக்கு உதவுறாங்கன்னா, ஆங்காங்கே பணங்களை கொடுத்து உங்களுக்கு படிக்க சொல்லிக் கொடுப்பதற்கு உதவுகிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய தியாகம் என்ன, அவர்களுடைய நோக்கம் என்ன? யார் படிக்க போறான்னு தெரியாது, யார் பாடம் நடத்த வரான்னு தெரியாது, எத்தனை மக்கள் வந்து இங்க படிக்க வராங்கன்னு தெரியாது. வகுப்பு நடக்குதா, அப்ப என்னாலான உதவி இந்தாங்க ஒரு 5000 10,000, சில மக்கள் 500 600, என்னாலான உதவி. இந்த சமூகத்துக்கு ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை நாம் தேடி தந்துவிட மாட்டோமா? எதிர்கால தலைமுறையர்கள் இந்த இஸ்லாத்தோடு அந்த வாழ்வியலோடு அவர்கள் இருக்க மாட்டார்களா? சமூகத்திற்கு நன்மை திறக்கக்கூடிய காரியங்களை அவங்க ஏதாச்சும் செய்ய மாட்டாங்களா அப்படிங்கிற அந்த எண்ணத்துல உள்ளத்துல ஓரமாக அந்த எண்ணம் இருக்கிறது. அப்ப அதனாலதான் அவங்க என்ன செய்யறாங்கன்னா உங்களுக்காக கொடுத்துருக்கிறாங்க. அப்ப நீங்க இந்த 10 நாள்ல கற்றுக்கொண்ட பாடங்கள்ல ஏதாவது ஒன்றை நான் என்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்துவேன், என்னுடைய வாழ்க்கையில நான் வெளிக்காட்ட விரும்புவேன் என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில சில மாற்றங்கள் ஏற்படும். நம்ம அதெல்லாம் பாடம் நடத்தணும். நம்முடைய இலக்கிற்கு எதெல்லாம் தடையா இருக்குது உங்களுக்கே தெரியும். என்னென்ன தடை, நான் என்னென்ன சேட்டை பண்ணுவேன், என்னென்ன காரியம் பண்ணுவேன், அதையெல்லாம் சற்று ஓரம் வைத்து விட்டு அல்லது குறைத்து கொண்டு நாம் இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் இருப்போமா? அதைத்தான் எல்லா மக்களும் விரும்புறாங்க. உங்களுடைய பெற்றோர்கள் அதான் விரும்புறாங்க. அதுக்காக தான் இங்க அனுப்பி வச்சாங்க. அப்போ அவர்களுடைய எண்ணத்தை காப்பாற்றணும் இன்ஷா அல்லாஹ். எதிர்காலத்துல நீங்களெல்லாம் எங்களுக்கு தலைவர்களாக நீங்கள் மாறணும். எங்களுக்கு தலைவர்களாகனா நீங்க ஒரு நல்ல ஒரு அதிகாரத்துல, ஒரு நல்ல ஒரு ஆட்சியில, ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்ல, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இடத்துல, இது போல இடங்களுக்கு வந்து நீங்கள் எங்களுக்கு, நாங்க உங்களுக்கு கீழே இருக்கணும். எங்களை ரூல் செய்யக்கூடியவர்களாக நீங்கள் மாறணும். ஒரு நல்ல தலைவர்களாக மாறணும். ஒரு நல்ல சிந்தனை கொண்டவர்களாக மாறணும். ஆனா அந்த ஒரே நோக்கம்தான், அது எந்த நோக்கமும் கிடையாது. நீங்க மார்க்க ரீதியாக உங்களை வலுப்படுத்த வேண்டும், உலக ரீதியாக உங்களை தயார்படுத்த வேண்டும், தங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் நல்ல பிள்ளைகளாக இருக்க வேண்டும், இந்த சமூகத்திற்கு ஒரு நல்ல முஸ்லீமாக நீங்கள் இருக்க வேண்டும், நாளைக்கு மறுமையிலே அல்லாஹ்விடத்துல வெற்றி பெறணும். இந்த நோக்கத்தை தவிர வேறு எந்த நோக்கமும் கிடையாது இந்த வகுப்புக்கான காரணம்.
அப்ப இந்த 10 நாளுங்கிறது எல்லா விஷயம் கத்துக்க முடியாது. இது சாதாரண ஒரு பேசிக், ஒரு பேஸ்மெண்ட் தான். அப்ப இந்த பேஸை நீங்க உறுதியாக நீங்கள் பற்றி பிடித்து கொண்டால், இந்த 10 நாள்ல கற்றுக்கொண்ட விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செயல்படுத்தினால், அதுதான் எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி, உங்களுக்கும் கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி, உங்களுடைய பெற்றோர்களுக்கும் நீங்கள் தரக்கூடிய வெற்றியும் அதான். இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில இருப்போமா? இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இலக்கை நோக்கி பயணிப்போமா? அந்த இலக்கை நோக்கி பயணிப்பதற்கான தடைகளை நம்ம தூக்கி எறிவோமா? நம்முடைய வாழ்க்கையில தொடர்ச்சியாக சில காரியங்களை கற்றுக்கொண்டோமே, செய்வோமா? 2 மாசம் கழிச்சு அதனுடைய ரிசல்ட் எதிர்பார்க்கலாமா? இன்ஷா அல்லாஹ். பிள்ளைகள் எல்லாமே பெற்றோர்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அல்லாஹ்வுக்கும் சில வாக்குறுதிகளை கொடுத்துருக்கிறாங்க. அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு நாமும் அவர்களுக்கு அதிகம் அதிகமாக இன்ஷா அல்லாஹ் துவா செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.